Vimala Suresh organic YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கை விவசாயத்தில் மீன் அமிலம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி நம்ம இதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மீன் வேஸ்ட், ஆஞ்சி போட்ட மீன், அதுதான் இன்றைக்கி தேவை. அதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அது எப்படி கலெக்ட் பண்ணுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல கனிந்த வாழைப்பழம். இது எதுக்குன்னா வந்து இதில் வந்து பொட்டாசியம் சத்து இருக்குது. ஸோ இதை வந்து கூட மிக்ஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 50 லிட்ரு கொள்ளளவு கொண்ட ஒரு பாரல். ஏன்னா இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 40 கிலோ எடை அளவுக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். இது வந்து இந்த கொம்பு வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே கொட்டினதுக்கப்புறம் நல்லா கிண்டுறதுக்கு, ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதனுடைய பயன்கள் என்னன்னு சொல்லி பார்த்துலாம். இதனுடைய பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம், இது வந்து பார்த்திங்கன்னா பயிர் வளர்ச்சி ஊக்கி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டி, இது ரெண்டுமாவே செயல்படும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை தயாரிக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து பாரம்பரிய நெல்லெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இயற்கையாக வந்து பண்ணுறோம். மீன் அமிலம், பஞ்சகாவியம், அமுத கரைசல், கற்பூர கரைசல் எல்லாத்தையுமே வச்சு நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இது வந்து ஒரு தழை சத்து, மணிச்சத்து எல்லாமே உள்ளே அடங்கியது. நல்லா வந்து ஒரு இயற்கை விவசாயத்துக்கு வேலை செய்யும். அது எப்படி செய்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வேஸ்ட். மீன் வேஸ்ட் வந்து இருக்குது. இப்போ வந்து மீன் வேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம போட போகிறோம். ஏன்னா மொத்தத்தையும் போட்டுட்டோம்னா வந்து போட்டு கிண்ட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு மீன் வேஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொட்டிக்க போகிறோம்.
கையில் கட்டிச்சுப்பா.
இரு,
என்ன
செகண்டிங் ஓடுது ரெக்கார்டிங். ஒரு நிமிஷம் ஆன உடனே இதுவாகிடுமோ போல. இங்கே வாயேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ அளவுக்கு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2-3 கிலோ அளவுக்கு வந்து நம்ம உள்ளே கொட்டியிருக்கோம். ஸோ இப்போ வந்து 3 கிலோ வெல்லம் போட போகிறோம். அதாவது என்னென்னா ஈவனாக வந்து பயன்படுத்தணும். 10 கிலோ மீன்னா 10 கிலோ வெல்லம் ஈவனாக போடணும். கம்மியாக போட்டோம்னா புழு வந்து வச்சிடும். அதிகமாக 1 கிலோ எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ ஈவனாக இருக்கணும். நம்ம வந்து 20 கிலோவுக்கு இப்போ 20 கிலோ வந்து எடுத்துருக்கோம். இப்போ 3 கிலோ அதில் கொட்டியிருக்கோம். இப்போ ஒரு 3 கிலோ அளவுக்கு நம்ம போட போகிறோம் வெல்லம்.
உள்ள நிறைய பூச்சிங்க இருக்கும்.
ஏன்னா கிண்டிக்கணும் நல்லா. ஏன்னா கையை வச்சு எடுத்தோம்னா நம்மளால் கிண்ட முடியாது கொம்பால்.
கொஞ்சம் நம்ம வந்து வாழைப்பழத்தை வந்து வேஸ்ட்டான வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் வந்து நம்ம அதில் கூட ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி, ஏன்னா மொத்தத்தையும் போட்டு கிண்ட முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கொம்பு வச்சு உள்ளே வந்து கிண்டி விட போகிறோம். புரியுமா? நல்லா கிண்டி விடணும், இல்லைன்னா வந்து இதுவாகிடும். இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இப்போ இப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் கரைஞ்சிரும் நல்லா. இப்போ வந்து செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு கொட்டி இருக்கிறேன். அதை திருப்பியும் வந்து நம்ம வந்து வெல்லத்தை வந்து போட போகிறோம். போட்டால் தான் வந்து ஈவனாக, ஏன்னா மொத்தத்தையும் போட்டால் கலக்க முடியாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுன்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் கலக்காத வெல்லம், அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இலகுன தன்மையில் இருக்குது. இல்லைன்னா நுணுக்கி இருந்தால் சூப்பராக கலக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ பொட்டாஸ் கலக்காத வெல்லம் இது, அதனால தான் கொஞ்சம் கலக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் அங்கே தூக்கின்னு வந்துட்டா இது க்ளோஸ்.
ஐயோ ச்சே. அம்மா கொஞ்சம்
இப்போ வந்து எல்லாத்தையுமே கொட்டியாச்சு. இப்போ வெல்லத்தையும் வந்து ஈவனாக எல்லாத்தையும் எடுத்துமே கொட்டிடணும். இப்போ வெல்லம் வந்து அனைத்து வெல்லத்தையும் வந்து நம்ம போட்டுருவோம். ஏன்னா கரெக்டாக அளவு எடுத்துருக்குறோம். ஸோ அளவுக்கு கரெக்டாக போட்டுடணும், நிறுத்தக்கூடாது.
நான் தள்ளுறேன்.
இது வந்து பொட்டாஸ் கலக்காத வெள்ளம்ன்றதுனால கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும், ஆனால் நல்லா வேலை செய்யும்.
உயிரினத்துக்கு தான் கொடுக்குறேன். அம்மா இப்படியா வெளியடா கூட இல்லை. அப்பா அப்படி அப்பா கஷ்டப்படுறாரு. புடி
இது வந்து பார்த்தீங்கன்னா மித்துக்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலக்கி விடணும். ஏன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும், அப்போ தான் வந்து பஞ்சாமிர்தம் மாதிரி ஆகணும். இல்லைன்னா வந்து புழு வச்சிரும். அதுக்காக தான் நல்லா ஒன்றோட ஒன்று கிண்டி விட்டுட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து அழகாக ரெடி ஆகிடும்.
இப்போ வந்து பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு பஞ்சாமிர்தம் மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ வந்து இது அப்படியே என்ன பண்ணோம்னா நல்லா வந்து நொதிக்க வந்து செய்ய ஆரம்பிக்கும்.
அது நொதிக்குது.
நல்லா பஞ்சாமிர்தம் மாதிரி ஆயிடுச்சா, நல்லா வந்து நொதிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 30 நாள் வந்து நம்ம வந்து மூடி வந்து அப்படியே வைக்கணும். ஏன்னா இதை மூடாமல் வச்சோம்னா ஈ கொசு எல்லாம் உள்ளே போயிட்டு புழு வச்சிரும். அது இல்லாமல் நம்ம வந்து இதை வந்து நிழல் பாங்கான இடத்த வந்து வைக்கணும். எதுக்காகனா வெயிலில் வந்து வச்சோம்னா நுண்ணுயிர் எல்லாமே வந்து இறந்துரும். இப்போ எல்லாத்தையுமே வெல்லம், மீன் வேஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கும், அதனால அது மீன் வேஸ்ட்டு. இது எல்லாமே 20 20 கிலோ, 20 கிலோ வெல்லம், 20 கிலோ வந்து மீன் போட்டு வாழைப்பழம் மட்டும் ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு அது கூட போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காற்று போகாமல் வந்து நம்ம டைட் பண்ணி வைக்கணும். ஏன்னா காற்று போச்சுன்னா வந்து நொதிக்காது, ஸோ இதுவாகிடும். அதனால தான் உங்களை வந்து புழு வச்சிருக்கோம். ஆல்ரெடி நம்மளே வந்து முதல் டைம் வந்து வைக்கும்போது வேஸ்ட்டாக போச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து பண்ண ஆரம்பித்தோம். இப்போ வந்து இந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேப்பரை போட்டு நல்லா மூடி வைக்கணும். இல்லைன்னா உள்ள ஈ போச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு துணியை வந்து ஒரு பேப்பரை வந்து நம்ம போட்டுக்கிறோம். அழகாக இப்படி போட்டோமா, போட்டுட்டு ஏன்னா காற்று உள்ளே போகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு நல்லா அழகாக இப்படி வச்சுக்கிறோம். ப்ரெஸ் பண்ணிட்டு த்ரெட்டு இருந்தால் த்ரெட்டு போட்டு டைட் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏர் வந்து வெளியே போயிடும். இப்போ வந்து நல்லா நம்ம வந்து டைட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம நல்லா சீல் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. இது குறைஞ்சபட்சம் ஒரு 30 நாள் வந்து அப்படியே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் இல்லை உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னா ஒரு 10 நாள் கழிச்சு, ஒரு 15 நாள் கழிச்சு வேணும்னா அதை திறந்து ஒரு டைம் திறந்துட்டு பார்த்துட்டு திருப்பி அப்படியே மூடிடலாம். இல்லைன்னா ஒரு கலக்கிட்டு நல்லா மூடிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூரியாங்கிறதே தேவையில்லை. யூரியாவுக்கு மாற்று தான் இது வந்து மீன் அமிலம். தற்சார்பு பொருளாதாரத்தில் இயற்கை விவசாயத்தில் மீன் அமிலம் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இது வந்து ஒரு நிலவள ஊக்கி, மண் வள ஊக்கி. இதை வந்து நீங்கள் வந்து வயலில் வந்து கீழே வந்து விடும்போது தண்ணீர் கூட நீர் பாய்ச்சும் போது பாரலில் ஒரு குழா மாதிரி போட்டு வச்சு விட்டீங்கன்னா மண்புழு 20 அடிக்கு ஆழத்தில் இருக்கிற மண்புழு எல்லாமே வந்து மேலே வரும். ஸோ ஒரு நிலவள ஊக்கி. அது மட்டும் இல்லாமல் மண்ணுக்கு வந்து அனைத்து விதமான நுண்ணுயிர்களை வந்து பெருக்கடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி கொல்லி இல்லை, பூச்சி விரட்டியாகவும் வந்து செயல்படும். லீஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை பட்டையாக நல்லா வரும். மீன் அமிலம் வந்து நம்ம ஆல்ரெடி பல முறை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஆர்கானிசம் பண்ணதுனால தான் நம்ம இதை வந்து சொல்கிறோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 10 ml தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணுறவங்க ஒரு லிட்டருக்கு 10 ml.
10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml spray பண்ணுறதுக்கு. தரையில் விடும்போது வேணால் நீங்கள் வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் நீங்கள் வந்து ஜீவாமிர்தம் அது கூட வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்படி விட்டீங்கன்னா பயிர் க்ரோத் நல்லா இருக்கும், மண்ணும் நல்லா வளப்படும். ஸோ எந்த ஒரு உயிரினத்தையும் நம்ம கொல்லாமல் ஆர்கானிக்காக பண்ணோம், நமக்கும் நோய் இல்லாமல் நல்ல ஒரு இதுவாக நம்ம வந்து செயல்படுத்த முடியும். அதுக்காக தான் இந்த மீன் அமிலம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கள் சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க, எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு தகவல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. விமலா சுரேஷ் ஆர்கானிக், இது நம்ம சேனலோட ஐடி. எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் செட் பண்ணி உங்களுடைய எந்த ஒரு சந்தேகங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அடுத்து 30 நாள் கழித்து இது எப்படி வந்திருக்குங்கிறத நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். மறக்காமல் பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.